அன்பு தமிழ் உறவுகளே, நேற்றைய தினம் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா thoplakkarai கிராமத்தில் பெற்ற பிள்ளையை கைவிடப்பட்டு ஒரு வயதான முதியவர் கருப்பசாமி கருப்பசாமி இங்கே பாருங்க, நேற்றைய தினம் தாடி எங்கடியுமா யாருமே இல்லை. இந்த thoplakkarai கிராமம்தான் ஆதரவு. என் பிள்ளை இருந்தும் நான் இல்லாத மாதிரின்னு கஷ்டப்பட்டு இருந்தார். உண்மையிலே thoplakkarai கிராம பொதுமக்களும் நிறையா இங்கே ஆதரவு கொடுக்குறாங்க. நேற்றைய தினம் உடனே இவர் வீடு கட்டுறதுக்கு இதை பிரித்து அதை பாருங்க, சீட்டு சிமெண்ட் கல் எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம உடனே ரூபாய் பத்தாயிரம் அனைத்து தமிழ் சார்பாக பத்தாயிரம் கொடுத்து அந்த ஜாமான் வாங்க சொன்னோம். ஆனால் அதனை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் மூக்கம்பட்டி தருமதுரை, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா செம்பகங்கோட்டை சின்னையா பாஸ்கர், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் செல்வநாயகபுரம் மூர்த்தி, இவங்க எல்லாரும் இணைஞ்சு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அன்பு சகோதரர் ஒரு நல்ல ஒரு சமூக தொண்டு தொடர்ந்து நம்மளிடம் பயணித்து கொண்டிருக்கிறார். திருமலைபுரம் முன்னாள் ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் மகன் டி முருகன், இவர் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. நிறைய இடத்துக்கு நம்மளோட வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அருமை உறவுகளே, கருப்புசாமி ஐயா இருந்த நிலையை அன்னைக்கு வீடியோல பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பாருங்க ஆளு எப்படி இருக்காரு பாருங்க. அருமை உறவுகளே, அவருக்காக தமிழ் உறவுகள் அனைவரோட சார்பாக நான் இதை பிடிங்க, அவருக்கு நம்ம ஆடை எடுத்து வந்திருக்கோம் போர்வை. விரைவிலே அடுத்து நம்ம சொற்றெல்லாம் வாங்கி கொடுக்க போறோம் அவருக்கு. இனிமேல் நான் சொன்னது மாதிரி ஐயா பிடிங்க, அப்படி வைங்க, அட்டை அட்டை வைங்க. அருமை உறவுகளே, உங்களால் இயன்ற உதவியை கருப்புசாமி அவருக்கு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. ஆமாம், இந்த வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. விரைவிலே ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த வேலை முடிக்கப்படும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருமை உறவுகளே. நிறையா நீங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறாங்கன்னா நம்மளே முன்னின்று நிறையா குடும்பத்தை நம்ம விலைக்கேற்றி வச்சு வந்திருக்கோம். தொடரும் இந்த பயணம். thoplakkarai கிராமத்தில் சார்பாகவும் இளைஞர் சார்பாக பொன்னாடை போடுங்க இப்போ. அருமை உறவுகளே, பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா thoplakkarai கிராம பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். தொடர்ந்து உங்களால் இயன்ற உதவியை கருப்புசாமி ஐயா இந்த வீடு கட்ட உதவி தாருங்க. இனிமேல் உங்க பேர் என்ன?
பாலமுருகன்.
பாலமுருகன். எந்த ஊருன்னு? thoplakkarai பாலமுருகன் அவர் முன் வந்து கருப்புசாமி ஐயா வீடு கட்டுறதுக்காக ரூபாய் ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. விரைவிலே அனைத்து தமிழ் உறவு சார்பாக ஆதரவோடு இந்த வீடு கட்டித்தரப்படும். அவருக்கு கண்டிப்பாக காலம் உள்ள வரை அவர் சாப்பாட்டுக்கோ மற்றதோ நான் தொடர்ந்து உதவி செய்வேன். அருமை உறவுகளே, இந்த வீடியோ பார்த்தவொடனே நிறையா ஷேர் பண்ணுங்க. அப்படி ஒவ்வொரு ஊரில் இந்த மாதிரி thoplakkarai கிராம பொதுமக்கள் மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அந்தந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக உதவி செய்ய முடியும். அருமை உறவுகள், தொடரும் இந்த பயணம். சாமி கும்பிட்டீங்களா?
ஆ குண்டாச்சு.
ஆமாம்.
ஆ, நம்ம thoplakkarai தானே?
ஆமாண்ணே.
ஆ ஆ நன்றி நன்றி நன்றி. அருமையுறவுகளை, இந்த வீடியோ பார்த்தோன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்க. உங்களால் இயன்ற உதவிகளை கஷ்டப்படக்கூடிய மக்களை பார்த்து செய்யுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்.